அடுத்த பாடம் நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த பாடம் நாங்கள் பார்க்க இருக்கிறது மன்னிக்கப்படக்கூடிய சில நஜீசுகள். இந்த நஜீசுகள் வந்து தொழுகையில எங்களுடைய ஆடைகள்ல பட்டாலும் மேனில பட்டாலும் தொழுகைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அப்படியான சில நஜீசுகளை, அதுல ஒரு 10 நஜீசுகளை நாங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லித்தரப்போறோம் இன்ஷா அல்லாஹ். அவைகள் வந்து எங்களுடைய தொழுகையில இருக்கும்போது பட்டிருந்தால் மன்னிக்கப்படும். முதலாவது சிறிதளவான சிறுநீர். அதாவது ஒரு நடுத்தரமான ஒருவருடைய, நல்லா கண் பார்வை தெரியக்கூடிய ஒருவருடைய பார்வைக்கு விளங்காத அளவுக்கு சிறுநீருடைய அந்த துளிகள்னு சொல்லுவாங்க. சிறுநீருடைய அந்த காத்து மாதிரி இந்த ஈரம் அந்த அளவுக்கு விளங்காது. அப்படியான சிறிதளவான ஒரு அதுக்கு அந்த தெளிச்சால் வரக்கூடிய மாதிரி கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு நஜீஸ் பட்டிருந்தால் அது வந்து மன்னிக்கப்படும். ஆடையில இருந்தாலும் சரி, உடம்புல பட்டிருந்தாலும் சரி, அந்த நஜீஸ் வந்து எப்படிப்பட்ட நஜீஸாக இருந்தாலும் சரி, நாங்கள் நஜீஸ் 3 வகை படித்தோம். அதனை சுத்தமாக்குற முறை வந்து 3 வகை. ஒன்று முகல்லலா கடுமையான நஜீஸ், நாய் பன்றியுடைய. இரண்டாவது மிக இலேசான நஜீஸ், ஒரு சிறிய பிள்ளை வயது, அதாவது 2 வயதுக்குட்பட்ட பாலை மட்டும் குடிக்கக்கூடிய ஆண் பிள்ளையுடைய சிறுநீர். அது அல்லாத பொதுவான நஜீசுகள் எல்லாம் நாங்கள் நஜீசுகளை பிரித்து பார்த்தோம். அப்படிப்பட்ட எந்த நஜீஸாக இருந்தாலும் சரி, அந்த சிறுநீர் வந்து சிறிதளவு பட்டிருக்கி எங்களுக்கு கண்ணுக்கு விளங்காத அளவு பட்டால் அது மன்னிக்கப்படும். இரண்டாவது இலேசான இரத்தம் அல்லது சேல். நாங்க இரத்தம் அதே போல சேல் நஜீஸ் என்று படிச்சோம். அப்ப அதுல மிக லேசானது ஒரு சிறிய அளவு இருந்தால், அதே போல கொசு, ஈ போன்றவற்றுடைய எச்சங்கள், அதனுடைய நஜீசுகளும் அதனுடைய அதை வந்து நெசுக்கினால் வரக்கூடிய இரத்தங்கள், இப்படியான இரத்தங்கள் வந்து லேசாகப்பட்டிருக்கி அப்ப அது வந்து மன்னிக்கப்படும். அது அல்லாம அதே சமயத்துல வந்து ஒரு நிபந்தனை இருக்குது. நாங்க தானாகவே மனுஷன் வந்து வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது, அந்த ரத்தத்தை மேல பூசிக்கொள்ளக்கூடாது. சாதாரணமாக தெரியாம அது பட்டிருக்கி, நாங்க தொழுதுட்டோம், தொழுது முடிஞ்சு பார்க்க இப்படியான ரத்தம் பட்டிருக்குன்னு சொன்னா சாடை பட்டிருக்கி. ஒரு அளவு சொல்லுவாங்க, ஒரு காயினுக்கான மிக குறைவான அளவு, சின்ன அளவுல ஒரு டொட்டொன்னு பட்டிருக்கு. அப்ப அந்த ரத்தங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதாக எங்களுக்கு சொல்ல தரப்பட்டுள்ளது. அது நஜீஸ் தான் என்றாலும் எங்களுக்கு மன்னிக்கப்படும். கண்டால் அதை கழுகி கொள்ளணும். காணாம நாங்க தொழுவிட்டோம் என்று சொன்னால் பிறகு தொழு முடிஞ்சு காணுகிறோம், அப்ப மன்னிக்கப்படும். அதே சமயத்துல அது பெரிய அளவுல ரத்தம் இருந்தால் அப்ப அது கட்டாயம் கழுகத்தான் வேணும். மூணாவது, காயத்துல இருக்கக்கூடிய, எங்களுக்கு கையிலேயோ காலிலேயோ ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டுட்டு அப்ப அந்த காயத்துல ரத்தம் வரும், அதே போல சலம் வரும். இப்படியான தலங்கள் இருந்தால், ரத்தம் இருந்தால் அவைகளும் மன்னிக்கப்படும். ஆனால் அதுக்கு மூன்று நிபந்தனைகள் இருக்கு. மூன்று நிபந்தனைகள் இருக்கு. அதுல ஒன்றுதான் தமிழாலை நான் போட்டிருக்கிறேன், வாசிச்சு பார்க்கல உங்களுக்கு. அது வந்து அந்த ரத்தம் வந்து தானாக கசிஞ்சிருக்கணும். ஒரு மனிதன் வந்து செய்யக்கூடாது. தானாக இப்ப காயம்பட்ட இடத்துல வந்து ரத்தம் தானாக கசியுது, அப்படி இருந்தால் அது மன்னிக்கப்படும். அதே போல ஒருவருடைய செயல் இல்லாமல் இருக்கணும். நாங்க வந்து நெசுக்கி அதை வந்து ரத்தத்தை வெளியெடுக்க மாதிரி எங்களுடைய செயல் இருக்கக்கூடாது. மூணாவது வந்து அதாவது அந்த ரத்தம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். அது இல்லாம வேற இடங்களுக்கெல்லாம் வடிஞ்சு ஓடி அங்கங்கெல்லாம் படுமாக இருக்கக்கூடாது. இப்ப இருக்க எந்த இடத்துல காயம் இருக்கோ அந்த இடத்துல ரத்தம் இருக்கணும். அப்படி இருந்தா சரி. அப்படி இல்லாம வேற இடங்கள்ல வடிஞ்சு போய் அந்த ரத்தம் பட்டுச்சுன்னு சொன்னால் அப்ப அது நஜீசு. அப்ப அந்த அதோட தொழலாது, எங்களுக்கு நாங்க என்ன செய்யணும், சுத்தமாகி கொள்ளணும். அப்படி இல்லாம காயத்துல இருக்கக்கூடிய அந்த இரத்தம் அதிகமாக இருந்தாலும், அதிகமாக அது இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூணு நிபந்தனை மீட்கணும். நிபந்தனை உங்களுக்கு விளங்கிடும் நினைக்கேன். அது வந்து தானாக அந்த ரத்தம் வெளியாகணும். அதே போல பிறர், அதாவது நாங்க என்ன செய்ய வேண்டுமென்றே அந்த ரத்தத்தை எடுக்கக்கூடிய மாதிரி இல்லாமல் இருக்கணும். அதே போல ரத்தம் அந்த காயம் இருக்கிற இடத்துல அந்த ரத்தம் ஈக்கணும். அது அல்லாம ரத்தம் வேற இடங்களுக்கு வடிஞ்சோடி பட்டால் அப்ப கூடாது, அப்ப கட்டாயம் சுத்தமாக வேணும். தொழுகையில நிற்கும் போது அவ்வாறு நடந்தால் கட்டாயம் அதனை நாங்கள் தொழுகை எங்களுடைய பாத்திலாக நஜீஸோட தொழிலாத, எனவே தொழுகை பாத்திலாயிரும். தொழுகையை முறிச்சு கொண்டு நாங்க இந்த அதை சுத்தமாக்கி கொள்ளணும்.
அடுத்தது நாலாவது நஜீஸ் வந்து மன்னிக்கப்படக்கூடிய நஜீஸ் வந்து எங்களுக்கு தெரியும், சில நாட்டு கிராமப்புறங்கள்ல அந்த இப்போ கொஞ்சம் குறவு, அந்த காலங்கள்ல மிருகங்களை வச்சு, குறிப்பா மாட்டை வச்சு என்ன செய்வாங்க, சூடும் இருப்பாங்க. நெல்லில் வந்து, அதான் நெல்லில இருந்து வக்கல்ல இருந்து நெல்லை வந்து பிரிச்செடுக்கிறதுக்காக வேண்டி சூடும் இருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல மாடு என்பதனால அது சாணங்கள் போடும். அதே போல வேற வேற சிறிய சிறிய தானியங்களை வந்து இப்படியான மிருகங்களை கொண்டு பிரிச்செடுப்பதற்காக வேண்டி பயன்படுத்தும் போது சில சாணிகள் அப்படி டொட்டுகள் அந்த தானியங்கள்ல படும். அப்படிப்பட்டால் அது வந்து மன்னிக்கப்படும். அதே போல பால் கறக்கக்கூடிய மிருகங்களுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகள்ல வந்து நாங்க என்ன செய்வோம், பால் கறப்போம். அப்படி பால் கறக்கும் போது என்ன செய்யுது, பால் கறக்கும் போது அதனுடைய மலம், அதனுடைய ஏதாவது ஒரு எச்சம் வந்து சாடை வந்து பால்ல கலந்துரு. சாடை பால்ல வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கணும். மாற்றம் ஏற்பட்டால் அது வந்து அப்ப நஜீஸ் ஆயிட்டு, மாற்றம் ஏற்படாம சாடை விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்பவும் அது மன்னிக்கப்படும். அஞ்சாவது மீனுடைய எச்சங்கள். தண்ணியில வந்து மீன் நிற்கும். அந்த மீன் வந்து அதனுடைய மலம், அதன் எச்சம் போடும், மலம் போடும். அந்த மலத்தின் ஊடாக தண்ணி முழுமையாக மாற்றம் அடையாம இருக்குமாக இருந்தால் அது சுத்தமானது, நஜீஸாக மாட்டாது. அதே போல அஞ்சாவதுல வர இன்னொரு விஷயம்தான், பறவைகளுடைய எச்சங்கள் விழுது பொதுவான இடங்கள், பள்ளி, மக்கள் வந்து ஒன்று கூடக்கூடிய, ஒன்றுமே செஞ்சு கொள்ளலாம், சுத்தமாக்கி கொள்ளலாம். உதாரணமாக மக்கா மதீனா எடுத்துக் கொள்ளலாம். இது மாதிரியான இடங்கள். அந்த மக்காவில் மதீனாவில் வந்து எப்பவும் சுத்தம் செய்யவுமே இல்லை, பறவைகள் அங்கல போறங்களை வர எச்சங்கள் போடும். இப்படியான இடத்துல அந்த பறவைகளுடைய எச்சங்கள் மன்னிக்கப்படக்கூடியது. ஏன், அதை தவிர்த்து கொள்ள இயலாத காரணத்தினால். ஆறாவது, இறைச்சி வியாபாரி ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அவருடைய ஆடைகளை சின்ன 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 இறைச்சி, அதாவது இரத்த துளிகள் படும். அந்த துளி வந்து மிகவும் குறைவாக இருக்குமாக இருந்தால், லேசாக இருக்குமாக இருந்தால் அதோட அவருக்கு தொழலாம், பிரச்சனை இல்லை. மாறாக அதிகமாக இருக்கி ரத்தம் நல்லா விளங்குதுன்னு சொன்னா அப்ப அவரு சுத்தமாக்கி கொள்ள வேண்டும். ஏழாவது, நான் கொஞ்சம் ஸ்பீட்டா சொல்லிட்டு போறேன், டைம் முடிய போகுது. ஏழாவது வந்து நாங்க இறைச்சி சாப்பிட்றதுக்காக இறைச்சிகள் வாங்குவோம். அப்ப அந்த இறைச்சியிலையும் என்ன செய்யும், ரத்தம் இருக்கும். அப்ப அந்த ரத்தம் வந்து மன்னிக்கப்படும். அப்ப ஏன்ற அளவு நாங்கள் என்ன செய்யணும், அதை சுத்தமாக்கிட்டு நாங்கள் அதை சமையலுக்கு எடுக்கலாம். அதுல இருக்கக்கூடிய அந்த ரத்தங்கள் வந்து நஜீஸ் இல்லை, மன்னிக்கப்படும். அதாவது மன்னிக்கப்படும், சிறிய மன்னிக்கப்படக்கூடிய நஜீஸ், நஜீஸ் தான் ஆனால் மன்னிக்கப்படும் என்று சொல்லியிருக்கு. அதை நாங்கள் இயன்ற அளவு கழுவிட்டு சுத்தமாக்கிக்கொள்ளணும். எட்டாவது வந்து ஒரு சிறிய பிள்ளையுடைய வரக்கூடிய இந்த வாந்தி, அந்த வாந்தியோடு என்ன செய்யும், அந்த பிள்ளை வந்து தாயுடைய மார்பகத்துல வந்து பால் குடிக்கும். அப்ப அந்த நஜீஸ் வாய் வாந்தி வந்ததுனால பிள்ளையோட வாய் வந்து நஜீஸ் ஆக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த நஜீஸ் வாயோட அந்த புள்ள வந்து தன்னுடைய தாயுடைய மார்பகத்துல பால் குடிக்கும் போது அது படும். அந்த அந்த பாய் பட்டதுனால அது நஜீஸ் மன்னிக்கப்படும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது, பாதையோரங்கள்ல பாதைகள்ல சேறுகள், உங்களுக்கு படத்தை பார்த்த விளங்கும், சேறு சுரின்னு சொல்லுவாங்க. இவைகள் வந்து ஒருத்தர் மேல பட்டு நான் ஆடைகள்ல பட்டால் வந்து அதுவும் என்ன செய்யும், சுத்தமானது. அதாவது சுத்தமான அது மன்னிக்கப்படும். அதோ தவிர்ந்து கொள்ள இயலாத கட்டங்கள் இருந்தால் மன்னிக்கப்படும். அதை கழுவிக்கொள்ளணும், கண்டுட்டோம்னு சொன்னா அதை வந்து கழுவிக்கொள்ளணும். அப்படி இல்லாட்டி அவைகள் மன்னிக்கப்படும். ஏனென்றால் அதுல வந்து சில டைம் சேறுகள் நஜீசுகள் கலந்ததாக இருக்கலாம். எனவே அது வந்து நாங்கள் மிச்சம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி முடியாமல் போனால் அவைகள் மன்னிக்கப்படும். அதோடு தொழுதால் தொழுகைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை நாங்கள் விலகிக்கொள்ளும். பத்தாவதாக, ரத்தம் ஓடக்கூடிய ரத்தம் இல்லாத செத்தவைகள். இப்ப நான் அந்த படத்துல போட்டி உங்களுக்கு வழங்கும் ஈ, தேநீர், இப்போ அதே போல எறும்பு, இவைகள் வந்து நெசுக்கினாலும் அதுல ரத்தம் ஓடக்கூடிய ரத்தம் இல்லை. ஓடக்கூடிய ரத்தம் இல்லாதவைகள் வந்து செத்த பிராணிகள் எங்களுடைய மேனியில இருந்தாலோ அல்லது எங்களுடைய தண்ணியில நீரில் விழுந்துட்டு கோப்பையில விழுந்துட்டு என்றாலோ அது நஜீஸாக மாட்டாது. குள்ளத்தேனைக்கான குறைய உள்ள ஒரு கோப்பையில விழுந்துட்டு ஒருத்தர் தூக்கி போடையில அது தானா விழுந்தது. தூக்கி போட்டால் அங்க சட்டம் மாறுது, வேணுமென்றே போட்டது என்பதனால. தூக்கி போடாம தானாக, அது சருத்தாக நிபந்தனையாக இருக்கிறது, தானாக விழணும். விழுந்து அந்த விழுவதினூடாக அந்த தண்ணியோ அல்லது தேநீரோ எந்த விதமான மாற்றமும் ஏற்படாட்டி அது எங்களுக்கு மன்னிக்கப்படும். அது பிரச்சனை இல்லை, சுத்தம் என்ற அடிப்படையில் இருக்கு. அதாவது இதுக்கு ஆதாரமாக எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி காட்டினார்கள். அதாவது இதா வகா துபாப் ஃபி இனாய் அஹதிக்கும், உங்களுடைய ஒருவருடைய பாத்திரத்தில் ஒரு ஜொக்குல குவளையில ஈ உளுந்துட்டுன்னு சொன்னால் அதனை நீங்க என்ன செய்யுங்க, அப்படியே எடுத்து வீசாம தாட்டுங்க, அதுல முழு ஃபுல்லா தாட்டணும், தாட்டி எடுத்து வீசுங்க என்பதாக சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அதுல ஒரு இறக்கையில ஷிஃபா நோயும் இன்னொரு இறக்கையில ஷிஃபாவும் இருப்பதாக சொன்னாங்க. மருந்து, நோய்க்கு மருந்து இருக்கு. ஈல வந்து ஒரு இறக்கையில நோய் இருக்குமாம், இன்னொரு இறக்கையில அந்த ஈயுடைய அந்த நோய்க்கான மருந்து இருக்கும். எனவே ஒரு தேனியில நான் குடிக்கக்கூடிய பானத்துல ஈ விழுந்துட்டா அதை தாட்டி எடுத்து வெளியே வீசணும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்ப இப்படி ரசூலுல்லாஹ் தாட்டி எடுக்க சொன்னாங்க. நஜீஸா இருந்தா தாட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. எனவே இமாம்கள் சட்டம் எடுக்கிறாங்க, ஈயுடைய ஈ இப்படியான ரத்தங்கள் ஓடக்கூடிய ரத்தம் இல்லாதவைகளுடைய அது வந்து தண்ணிகள்ல விழுந்தாலோ அது நஜீஸாக மாட்டாது, சுத்தம். தொழுகையில எங்களோட மேல அது இருக்கி செத்துட்டு ஒரு ஈ ஒன்று செத்து மேல வைக்கி பக்கத்துக்கே இருக்கி, அதனால நஜீஸாக மாட்டாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது இன்றைய பாடம் 10 விஷயம் நாங்கள் பார்த்தோம், முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். கடைசா போன பாடத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்ட, அதாவது பூனையுடைய ரோமம் நஜீசான்னு கேட்கப்பட்ட. நாங்கள் சொல்லியிருக்கிறோம், சாப்பிடப்படக்கூடிய மிருகங்கள் அவைகள் உயிரோடு இருக்கும்போது அதனுடைய உடம்பிலிருந்து ஏதாவது ஒன்று பிரிக்கப்பட்டால் அது வந்து நஜீஸ் இல்லை. சாப்பிடப்படாத மிருகங்களுடைய தோல்ல இருந்து ஏதாவது ஒன்று பிரிஞ்சால் அது நஜீஸ்ன்னு சொன்னோம். அந்த அடிப்படையில ஷாஃபி மதுஹபுல பூனையுடைய முடிகளும் நஜீஸு தான். அதாவது அதை பூனை நஜீஸ் இல்லை, அதை தொடலாம், தூக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா அதுல இருந்து உகுர்ந்த விழுந்த முடிகள் வந்து நஜீஸ். எனவே அவைகள் வந்து அதிகமான முடிகள் எங்களுடைய மேல இருக்கக்கூடிய நிலைமையில தொழுகைக்கு போகக்கூடாது. அதை முற்றிலும் தவிர்த்து கொள்ளணும், அது சுத்தமாகிக் கொள்ளணும். ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு தெரியாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் அதிகமானவைகள் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எங்களோட தொழுகை பாத்திலாகிரும், அதனை நாங்கள் சுத்தமாகிக் கொள்ளணும். அப்ப பொது நீதி அதுதான் என்னென்று கேட்டால், சாப்பிடப்படாத மிருகங்களுடைய முடிகளோ அல்லது அதிலிருந்து பிரிக்கப்பட்ட எதுவாக இருந்தாலும், துண்டிக்கப்பட்ட எதுவாக இருந்தாலும் அவைகள் நஜீஸ் தான். அது உயிரோடைக்கு. ஆனா அதுல உயிரோடைக்கும் போது ஏதாவது ஒரு துண்டு துண்டிக்கப்பட்டிருக்கு, முடி விழுந்திருக்க நஜீஸ். அதே நேரத்துல சாப்பிடக்கூடியவைகளுடைய உதாரணமா கோழி உயிரோடு இருக்கும் போது அதனுடைய இறக்கை விழுந்திருக்கு, அந்த இறக்கையை நாங்கள் பக்கத்துல வச்சு கொண்டு தொழலாம், ஏன்னால் அது நஜீஸ் அல்ல. ஆனா அதுக்கு மாற்றமாக காகம் ஒன்று இருக்கும். காகம் வந்து நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை, ஹராம். காகத்துடைய முடிய அல்லது அந்த ரோம் அதை அதாவது இறக்கையை எடுத்து பக்கத்துல வச்சு கொண்டு தொழ இயலாது, அது நஜீஸ். இப்படியாக வித்தியாசத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேளுங்க. டைம் முடிய போது இன்னொருக்கா வார திரும்ப சேர வேண்டிய அவசியம் இல்லை, பாடம் முடிஞ்சுதானே. எனவே இன்ஷா அல்லாஹ் சந்தேகங்கள் இருந்தால் கட்டாயம் குரூப்பில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் வராதவர்களுக்கு நான் குரூப்பில் அதனுடைய இதனுடைய பாடத்துடைய ஆடியோ, வீடியோ, அதே போல் பிடிஎஃப் எல்லாம் நாங்கள் போடுவோம் இன்ஷா அல்லாஹ். டெலிகிராம் குரூப்லேயும் சேர்ந்து கொள்ளுங்க வீடியோ பார்க்கறதுக்காக வேண்டி. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு துவா செய்யுங்க. நாங்கள் பாடத்தை முடிச்சுக்கொள்வோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.